Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தமிழ் புத்தாண்டுக்கு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. தமிழ் புத்தாண்டில் வந்து இனிப்பு, புளிப்பு, உப்பு, உவர்ப்பு, காரம், துவர்ப்பு இப்படி அறுசுவையும் நிறைஞ்ச ரெசிபி வந்து தமிழ் புத்தாண்டில் தமிழர்கள் செய்கிற ஒரு டிஷ்ஷு தான் இது. இதுக்கு வந்து நான் ரெண்டு மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் புளிப்பு மாங்காய், இனிப்பு மாங்காய் எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை புளிப்பும் இனிப்பும் கலந்த மாங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா கழுவிட்டு பால்லாம் போக நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தேங்காய் பூ மாதிரி திருவி எடுத்துக்குங்க மாங்காயை. நல்லா இந்த மாதிரி திருவி எடுத்து இதை வச்சுட்டு ஒரு ஓரமாக இப்போ இதுக்கு நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் நான் அந்த ரெண்டு மாங்காய்க்கு உண்டான அளவுகள் சொல்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு. புளிப்பு மாங்காயாக இருந்தால் உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுக்கிற மாங்காயை பொறுத்து மிளகாய் சேர்த்துக்குங்க. இதை மிதமான தீயில் நல்லா வாசனை வர வரைக்கும் கருக விட்டுடாமல் வறுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட நீங்கள் கட்டி பெருங்காயமும் சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பவுட்ரு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதை ஆற வ ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்குங்க. கடாயில் நல்லா ஒரு தாராளமாக ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம இந்த துருவி வச்சுருக்கிற மாங்காயெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுடுங்க. மாங்காய் நம்ம இது துருவி வச்சு வதக்கிறதுனால சீக்கிரமாக வதங்கி கொடுத்துரும், உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. இதை வந்து நல்லா வதக்கி ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா அந்த மஞ்சள் பொடியோட வாசனை போகிற அளவுக்கு இந்த உப்பு எல்லா இடத்துலையும் மிங்கிள் ஆகிற அளவுக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து தேவைன்னா நீங்கள் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எண்ணெயிலே இதில் வந்து தண்ணி கிண்ணி எதுவும் படக்கூடாது. எண்ணெயிலே தான் நம்ம வேகணும். நம்ம துருவி மாங்காய் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக வெந்து கொடுத்துடும். அது நல்லா வதங்கி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலாவை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. மசாலாவை சேர்த்துட்டு இதில் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போது தேவையான அளவு பெருங்காய பொடி. நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் பவுட்ரு அரைக்கும் போதே நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இதில் வந்து என்ன பண்ணுவோம் நாங்கன்னு கேட்டிங்கன்னா, வேப்பம்பூ சும்மா சாஸ்திரத்துக்கு ரெண்டு போடுவோம். ஏன்னா இது தமிழ் நியூ இயர் ரெசிபி. உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு, உவர்ப்பு, துவர்ப்புலாம் இருக்கணுங்கிறதுக்காக இது வந்து தமிழ் இயர் நியூ இயர் அன்னைக்கு இந்த ரெசிப்பியை செய்வோம் நாங்கள். நீங்கள் இதில் வேப்பம்பூ இருந்தால் கூட ரெண்டு போட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுக்கிற அளவுகளை பொறுத்து உப்பு காரம் எந்த அளவுக்கு நீங்கள் இதில் போடுறீங்களோ இந்த டிஷ்ஷில் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஒரு ஏர் கண்டெய்னரில் போட்டு கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இது வந்து இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கசப்பு எல்லாம் இருக்கும். அறுசுவையும் நிறைஞ்ச ஒரு டிஷ்ஷு இந்த தமிழ் நியூ இயர் ரெசிபி. இது இந்த தமிழ் நியூ இயருக்கு செஞ்சு பாருங்கள். வேப்பம்பூ கிடைச்சா சாஸ்திரத்துக்கு ஒரு ரெண்டு வேப்பம்பூவையும் இதில் சேர்த்து செய்யுங்க. இது பார்த்திங்கன்னா ஊற ஊற உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டு மூணு நாள் அப்படி நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் இதை சாப்பிட்டிங்கன்னா திரும்பி திரும்பி இதே மெத்தடில் நீங்கள் செய்வீங்க. அந்த மாதிரியான ஒரு டிஷ்ஷு தான் இது. இது மாங்காய் சீசன், தமிழ் நியூ இயருக்கு மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள்.